அன்பான துலா ராசி அன்பர்களே, துலா லக்கணக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரம் உள்ளடக்கிய அன்பர்கள், இந்த சோபகிருது வருஷம் மாசி மாதம் 13/2/2024 13/3/2024 வரை மாசி மாதம் 30 நாட்கள். இந்த மாசி மாதங்கிறது கும்ப மாதம், உங்களுடைய ராசிக்கு 5வது மாதம். 5ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை, 6ஆம் இடத்துல ராகு புதன் சேர்க்கை, 7ல் குரு. இந்த 6ஆம் இடத்துலேருந்து தான் சந்திரன் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார். உத்தரட்டாதி நட்சத்திரம், சனியருடைய நட்சத்திரத்தில் இந்த மாதம் ஆரம்பம். இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் உச்சத்தில், 2ஆம் அதிபதி 3ல் இருக்கிறது. ஆக 3, 4, 5, 6 இந்த 4 இடங்கள்லையும் இந்த குரு பகவானை தவிர்த்து மீதி எல்லாமே காலசர்ப தோஷத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது இருக்குது. இந்த ராகு கேது, கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் அதுக்கு உள்ளடக்கின அத்தனை கிரகங்களும் காலசர்ப்ப தோஷத்திலே இருக்கக்கூடிய சர்பத்தினுடைய பிடியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த ராசியில் சர்பத்தினுடைய நட்சத்திரம் உள்ள ராசி சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். ஆக இந்த வகையில் பலனெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தா 22 வயதுக்கு மேலே 26 வயது வரை இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் படிப்பினுடைய விஷயம் நல்ல மேம்போக்காக இருக்குது. படிச்சே தான் தீரணுங்கிற கட்டாயத்துக்கு கொண்டு வந்து விட்டுறது. படிப்பு இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை இல்லைங்கிற அந்த ஒரு உணர்வை, அந்த ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து விட்டுரும். 26 வயதுக்கு மேலே 31 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏதாவது ஒரு வகையில் திருமணத்துக்கு உண்டான காரியத்தை நடத்தி கொடுத்துட்றார். அப்போ வீட்டில் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே குருவே 3, 6க்கு அதிபதியானவரே ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்றார். திருமணமாகி இது வரைக்கும் 6 வருஷம் ஆச்சு, என்ன ஏதுன்னே தெரியல, ஒரு புழு பூச்சி கூட உருவாகலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு மனமுருகி சஷ்டி கிருத்திகை விரதம் இருந்து, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சந்தோஷமான அந்த நிகழ்வு நடக்கும். அதே போல் 34 வயசாச்சு, 35 36 வயசாச்சு, 37 வயசாச்சு ஆணுக்கு, பையனுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலேன்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணி செய்யாத பரிகாரம் இல்லை, வேண்டாத வேண்டுதல் இல்லை. அதாவது அதுக்கு தனியாக இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இந்த போய் வேண்டாத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லைன்னு கடைசியாக ஒரு ஜோசியட்டு போவாங்க. இப்போ குறிப்பாக சொன்னால் என்கிட்ட வராங்க, எல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக என்கிட்ட வராங்க. எதை அதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், காலசர்ப்ப தோஷத்தில் இப்போ குரு வெளியில் இருக்கார் இந்த கோச்சார் ரீதியாக. கன்னிராசி வரைக்கும் இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் காலசர்ப்ப தோஷங்கிறது வேலை செய்யும். ஆனால் குருவில் வெளியில் இருந்தாலும் தனித்த குரு பலனில்லாத குருவாக தான் பார்க்க முடியும் இந்த யோகத்துக்கு, இந்த தோஷத்துக்கு. ஆனால் யோகமாக இருக்கும். அதுக்கு போய் காலசர்ப்ப தோஷம் பரிகாரம் பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. குரு வெளியில் இருக்கும், சுக்கிரன் வெளியே இருந்தால் அது யோகம்தான், தோஷம் இல்லை. இப்போ காளஹஸ்தியில் போய் பண்ணணுவாங்க. அவருக்கு அந்த குருவோ சுக்கிரனோ மறைஞ்சு தான் தெரியும் அந்த ஜோசிக்காருக்கு. திருமணஞ்சேரி போனேன்னுவாங்க, ராமேஸ்வரத்தில் போய் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னுவாங்க, பவானியில் போய் இது பண்ணேன்னுவாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் செஞ்சுட்டேன், ஆனால் இது வரைக்கும் என்ன செய்யணுமோ அதை விட்டுருப்பாங்க. அந்த ஜாதகத்தில் குறிப்பாக டே உனக்கு இதுதான், இதனால தான் உனக்கு இந்த தடை அப்படின்னு ஜாதகத்தில் சொல்லும். அதை விட்டுருவாங்க. 15 நிமிஷத்தில் ஜோசியம் சொல்கிறவங்க இவ்வளோ தான் சொல்லுவாங்க, இதை செய்யுங்கன்றுவாங்க. நீங்களும் அவர் சொல்கிறது நல்லது, உண்மையிலுமே வேத வாக்கு, நீங்கள் போய் செஞ்சு வந்துருக்கீங்க. ஆனால் திருமணம் நடக்கலை, பையனுக்கு 35 வயசாச்சு. அதாவது வசியம் அப்படிங்கிறது இந்த 10 பொருத்தத்தில் வசிய பொருத்தம்னு ஒன்று இருக்குது. ஜாதகத்தில் வசியம் இருக்குது. இப்போ ராட்சச கணம், தேவகணம், மனித கணம்னு சொல்லி 3 கணத்தில் பிறக்கிறாங்க. ராட்சச கணத்தில் இருக்கிறவங்களுக்கு காரணமே இல்லாமல் பெண் பார்க்கும் படலம் தள்ளி போகும். தேவகணத்தில் இருக்கிறவங்களுக்கு குடும்ப சூழ்நிலையை மனதிலே வைத்து சில தள்ளுபடி ஆகும். தேவகணத்தில் இருக்கிறவங்க ஐயோ நீங்களாம் பெரிய ஆளுங்க, உங்களை நம்பி எப்படி நான் பொண்ணை கொடுக்கறதுன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் வச்சு தள்ளுபடி பண்ணுவாங்க. இது 3க்கும் 3 வித்தியாசம் இருக்குது. கணம் முக்கியம். அதனால் எதை பார்க்கணுமோ அதை பார்க்காம எதை பார்க்கக்கூடாதோ அதை பார்த்து பரிகாரத்தை சொல்லிடுவாங்க. எதை செய்யக்கூடாதோ அதை சொல்லுவாங்க, அது ரியாக்ட் ஆகிடும். நான் குத்தமாக சொல்லலை, நடக்கிற நடைமுறையை சொல்கிறேன். அந்த வகையில் ஆழ ஆராய்ந்து தீர முடிவெடுத்து தீர்க்கமாக ஜாதக பலனை சொல்லணும்.
லக்னத்துக்கு 7, சந்திரனுக்கு 7, சுக்கிரனுக்கு 7, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்து தான் ஒரு பலனை நம்ம சொல்கிறோம். சரி, அதனால் ஒன்றும் எந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லைன்னா நடக்கும். நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அப்போது 35 வயசாச்சு, வாழ்க்கையினுடைய பாதி காலம் முடிந்து விட்டது அப்படின்னு அந்த மன வருத்தத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். 32 வயசுக்கு மேலே திருமணமான ஆண்கள் பெண்கள் 47 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் நல்ல நேரம்தான். குடும்பத்தில் இதுவரை இருந்த அந்யோன்யம் இன்னும் கொஞ்சம் பலமாகும். எதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியமெல்லாம் விரைவாக நடக்கும். கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கும். யாருக்கிட்டையும் போய் எதுக்கும் போய் நீங்கள் கை கட்டி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையை ஜாலியாக கொண்டு போகலாம், ஒரு ஜோவியலாக கொண்டு போகலாம். சோஷியல் நடவடிக்கைகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இருக்கிற 12 ராசிலேயே உங்கள் ராசிக்கு தான் கொஞ்சம் சிறப்பான பலன்கள்லாம் நிறைய இருக்குது. அதே போல் வருமானம் உண்டு, உத்தியோகம் உண்டு. நான் தான் சொன்னனே, இந்த ராசியில் சுவாதி நட்சத்திரத்துக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கும். அது திருமணத்திலேருந்து ஆரம்பிக்கும், பொண்ணு பார்க்கறதுலேருந்து ஆரம்பிக்கும். ஆண்களுக்கு மட்டும், பெண்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த சர்ப்பம் தன்னுடைய வேலையை செய்யும். செவ்வாதோஷம் இருக்கக்கூடிய இந்த ராசியிலே செவ்வாதோஷம் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் குடும்ப முன்னோர்களுடைய பேரும் புகழினால உங்களுக்கு எல்லா காரியங்களும் நடக்கும். அது என்ன சார் செவ்வாதோஷம் இருந்தால்? செவ்வாதோஷம் இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் யோகம் ஜாஸ்தி கூட. 30 வயசுலேருந்தே இப்போ பொண்ணு பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு போட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 jathagam தான் உங்களுக்கு போட்டியாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தோட இன்னும் 2 மாப்பிள்ளை jathagam தான் அந்த பொண்ணு வீட்டுக்கு இருக்கும். அதில் அவங்க பார்த்து முடிவு எடுக்கும்போது உங்கள் ஜாதகத்தை தேர்ந்தெடுத்துருவாங்க. அதுதான் யோகம். அதை தான் சொல்கிறது குடும்ப யோகம்னு. 5ஆம் இடம் தானே, அதுக்கு 5ஆம் இடம் தானே சார் பார்க்கணும். அந்த 5ஆம் இடம் வலுவாக இருக்கும், அதனால் உங்களுக்கு போட்டி இருக்காதுன்னு சொல்கிறேன். சரி, 40 வயது இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை உத்தியோகம் மாறுதல் இருக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்தில் மாறுதல் இருக்கும். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் போகக்கூடிய சூழ்நிலை வரும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வகையில் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கூட இருக்கிற புதனோட சேர்த்து உங்களுடைய புத்தி தெளிவாகி போகலாமா வேண்டாமாங்கிற முடிவை நீங்களே எடுக்கக்கூடிய காலம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு யோகம் மட்டுமே இருக்குது. அதனால் எதுவும் புதியதாக எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். யாருக்கிட்டையும் எதையும் கொடுத்து ஏமாற வேண்டாம். யாருக்கிட்டையும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுடைய சொத்தை அடமானம் வைக்க வேண்டாம். சும்மா தினம் அன்னன்னைக்கு வர மெசேஜ் பார்த்துட்டு நமக்கு 10 லட்சம் தராங்க, கடனாக தராங்க, எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை அப்படி இப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்துலையும் போய் ஈடுபட வேண்டாம். புதியதாக பொன் பொருள் சேர்க்கை கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நினச்சது நினச்ச வாக்கில் இல்லாட்டாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கான்ட்ராக்ட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பழைய பேலன்ஸ் தொகை அதிகாரிகளால் உங்களுக்கு வரவு வைக்கப்படும், கொடுப்பாங்க. அதுக்குண்டான விஷயங்களை எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் எப்படி அதெல்லாம் அனுபவிக்கணுமோ வாங்கணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நண்பர்களுக்காக எங்கேயும் போய் தனிப்பட்ட முறையில் போய் எந்த ஒரு வம்பு வழக்கிலையும் மாட்டிக்க வேண்டாம். யாருக்காகவும் எந்த ஜாமீன் சிபாரிசுகளும் போட வேண்டாம். புதியதாக ஏதாவது இடம் வாங்குறதா இருந்தால் மட்டும், காலி மனை வாங்குறதா இருந்தால் மட்டும் வாங்கிக்கலாம். கட்டின வீடு வாங்க வேண்டாம். இதை நான் உங்களுக்கு வேறு மாதிரி தான் அதனுடைய பதிவு, அது வேறு ஒரு காலம் வரும்பொழுது சொல்கிறேன். 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தங்களுடைய துணைவி மனைவி கிட்ட ரொம்ப அன்பாக அக்கறையோட அனுசரணையோட நடந்துக்கிறது நல்லது. அவர்களால் உங்களுக்கு யோகம்தான் உண்டு. எந்த ஒரு நேரத்திலையும் உங்களுக்கு சிரமம் வராது. நல்ல விஷயங்கள் மட்டுமே தான் குடும்பத்துக்குள்ளே நடக்கும். தங்களுடைய அப்பா அம்மா இவருடைய விஷயத்தில் உங்களுக்காக தான் அவங்க நல்லது சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். அவங்களுடைய பேரில் ரொம்ப அக்கறையோடு அவங்கக்கிட்ட அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது தாய் தந்தைக்கிட்ட. ஏன்னா 5ல் சூரியன் சனி சேர்க்கை, சில சொத்து, அதாவது 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய சொத்துள்ள நபர்கள் தங்களுடைய சொத்தை இன்னாருக்கு இவ்வளோதான் அப்படிங்கிறது பாகப்பிரிவினையாக பிரித்து கொடுக்கக்கூடிய 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய அண்ணன் தம்பி சொத்து பாகப்பிரிவினைக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம். குடும்பத்தில் கொஞ்சம் சுமூகமாக இந்த மாதத்தில் எடுத்திங்கன்னா சுமூகமான ஒரு நிலைமை உருவாகும், சூழல் வரும். விட்டு கொடுத்து அந்த பாகப்பிரிவினையை பண்ணலாம். அது உங்களுக்கு எது சோதாகும் எது சூட்டாகும்னு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அதே போல் வீடு புதியதாக வீடு கட்ட ஆரம்பிப்பவர்கள் இந்த வயதுக்காரர்கள் 54 வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் புதியதாக வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய கனவு இல்லம் உங்களுக்கு கனவாக இல்லாமல் நிஜமாக நடக்கும். வியாபாரத்தில் லாபம் இருக்குது, உத்தியோகத்தில் நல்லா அனுசரணை இருக்கும், எல்லா பக்கத்துலேயும் பேரும் புகழும் கிடைக்கும். மேலதிகாரிகளாக உங்களுக்கு கொஞ்சம் கருத்து மாறுபாடுகள் உங்கள் இருக்கும். குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சும்மா அவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன செய்கிறது அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். உங்களுக்கு எது எது நல்லதுன்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும்.